வணக்கம் குழந்தைகளே, எனது சேனலுக்கு வருக. இன்று நமக்கு ஒரு சூப்பர் இன் சவால் இருக்க போகிறது. மொத்தம் பத்து சவால்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு சவாலிலும் நான் உங்களுக்கு சில பால்ஸ் காண்பிப்பேன். கவனமாக பாருங்கள். எத்தனை பால்ஸ் உள்ளன என்பதை சொல்லுங்கள். நீங்கள் தயாரா? அப்படியெனில் இது உங்கள் முதல் சவால்.
பால்ஸ் எண்ண முடியுமா? பார்ப்போம். எண்ணிவிட்டாய்? நல்லது, சூப்பரா. இப்போது நாமெல்லாம் சேர்ந்து எண்ணலாம்.
ஒன்று, இரண்டு, மூன்று. பதில் மூன்று. த்ரீ. Good job.
தயாரா? இது இரண்டாவது கேள்வி. பால்ஸ் எண்ண முடியுமா? பார்ப்போம். எண்ணிவிட்டாய்? நல்லது, சூப்பரா. இப்போது நாமெல்லாம் சேர்ந்து எண்ணலாம்.
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. பதில் பத்து. Ten. You are doing great.
இப்போது மூன்றாவது கேள்வி. பால்ஸ் எண்ண முடியுமா? பார்ப்போம். எண்ணிவிட்டாய்? நல்லது, சூப்பரா. இப்போது நாமெல்லாம் சேர்ந்து எண்ணலாம்.
ஒன்று. பதில் ஒன்று பால். ஒன். வண்டர்ஃபுல்.
சிறப்பாக. இப்போது நான்காவது கேள்வி. பால்ஸ் எண்ண முடியுமா? பார்ப்போம். எண்ணிவிட்டாய்? நல்லது, சூப்பரா. இப்போது நாமெல்லாம் சேர்ந்து எண்ணலாம்.
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. பதில் ஆறு. சிக்ஸ். Well done.
மிகவும் நன்று. இப்போது ஐந்தாவது கேள்வி. பால்ஸ் எண்ண முடியுமா? பார்ப்போம். எண்ணிவிட்டாய்? நல்லது, சூப்பரா. இப்போது நாமெல்லாம் சேர்ந்து எண்ணலாம்.
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. பதில் ஒன்பது. Nine. Don't lose focus.
பால்ஸ் எண்ண முடியுமா? பார்ப்போம். எண்ணிவிட்டாய். நல்லது. சூப்பரா. இப்போது நாம் எல்லாம் சேர்ந்து எண்ணலாம்.
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. பதில் நான்கு. ஃபோர்.
நல்லது. சூப்பரா.
இதோ உங்கள் அடுத்த சவால்.
பால்ஸ் எண்ண முடியுமா? பார்ப்போம். எண்ணிவிட்டாய். நல்லது. சூப்பரா. இப்போது நாம் எல்லாம் சேர்ந்து எண்ணலாம்.
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு. பதில் ஏழு balls. Seven.
The more you practice, the better you become.
இதோ உங்கள் அடுத்த கேள்வி.
பால்ஸ் எண்ண முடியுமா? பார்ப்போம். எண்ணிவிட்டாய். நல்லது. சூப்பரா. இப்போது நாம் எல்லாம் சேர்ந்து எண்ணலாம்.
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. பதில் ஐந்து. ஃபைவ். ஐந்து பால்ஸ். Good job. இதோ உங்கள் அடுத்த கேள்வி.
பால்ஸ் எண்ண முடியுமா? பார்ப்போம். எண்ணிவிட்டாய். நல்லது. சூப்பரா. இப்போது நாம் எல்லாம் சேர்ந்து எண்ணலாம்.
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. பதில் எட்டு. எயிட். Great job. இதோ உங்கள் அடுத்த கேள்வி.
பால்ஸ் எண்ண முடியுமா? பார்ப்போம். எண்ணிவிட்டாய். நல்லது. சூப்பரா. இப்போது நாம் எல்லாம் சேர்ந்து எண்ணலாம்.
ஒன்று, இரண்டு. பதில் இரண்டு. டூ. Keep it up.
வா, நீங்கள் அருமையாக செய்து விட்டீர்கள். நீங்கள் பத்து கேள்விகளையும் முடித்து விட்டீர்கள். மேலும் இலாண்டி சவால்கள் எதிர்பார்க்கிறீர்களா? லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். புதிதாக சந்திப்போம். கற்கவும் சிரிக்கவும் இருங்கள். Thank you for watching. Do subscribe.